அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இந்த சேனல் அப்படிங்கிறது எதற்கான இடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆன்மீக தெளிவு, அதாவது ஸ்பிரிச்சுவல் கிளாரிட்டி, ஒரு inner healing and soul transformation, உங்களுடைய ஆன்மீக பரிணாம வளர்ச்சிக்காக வைக்கப்பட்ட ஒரு சேனல் இது. இது உங்களுடைய நுனிப்புல் மேய்கின்ற ஆன்மீகத்திற்கு அப்பால் சென்று உங்களுக்குள் இருக்கக்கூடிய இறை வழிகாட்டுதலை வெளிப்படையச் செய்யும் முயற்சி தான். ஸோ இதில் சொல்லக்கூடிய எல்லா வீடியோக்களும் எங்கே கடைசியில் பாயிண்ட் பண்ணோம்னா, நீங்கள் உங்கள் வயப்படுவதிலும் உங்களுக்குள் இருக்கக்கூடிய இறை வழிகாட்டுதல் வெளிப்படைவதிலும் தான் இருக்கும். நீங்களே ஒரு சுயம்பா மாறணுங்கிறது தான் இந்த சேனலுடைய ஆன்மீக குறிக்கோள். சரிங்களா? அதன்படி ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, இறந்த நம்மளுடைய அன்புக்குரியவர்களை ஆஸ்ட்ரல் ப்ரொஜெக்ஷன் மூலமாக நாம் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ உங்கள் வீட்டில் உங்களுடைய அன்புக்குரியவர்கள் இறந்துட்டாங்க. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆழமான ஒரு விருப்பம் என்னவா இருக்குன்னா, அவர்களை மீண்டும் பார்க்க வேண்டும், பேச வேண்டும் அப்படின்னு. ஏன்னா அவங்களோட மனம் அவ்வளோதான் புரிஞ்சுக்கும். மனதிற்கு வந்து மனிதன் என்பவன் வந்து உருவத்தையும் குரலையும் கடந்தவன் அப்படிங்கிறது அதுக்கு தெரியாது. அதை பொறுத்த வரைக்கும் அவருடைய உருவம், குரல் இதோடு மட்டும் பழகி பழகி அந்த உருவமற்ற அந்த ஆத்மாவினுடைய தன்மையை வந்து இன்டெகிரேட் பண்ணிக்கிறது அவங்களுக்கு கஷ்டம். ஸோ அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாருமே அவர்களை பார்க்க முடியுமா? இப்போ யாராவது ஒரு வீடியோ போட்டாங்கன்னா கூட இறந்தவங்களை பார்க்க முடியணும்னு அதை பார்ப்பாங்க, அதுக்கு ஏதாவது சாத்தியம் இருக்கான்னு. அதாவதுங்க, இறந்தவர்களை பார்ப்பது அப்படிங்கிறது இந்த ஆஸ்ட்ரல் ப்ரொஜெக்ஷன் பொறுத்த வரைக்கும் இது சாத்தியமான்ற கேள்வி அவசியமற்றது. ஏனென்றால் இது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இப்போது ராத்திரி நீங்கள் தூங்க போகிறீங்க, உங்களுடைய மனம் உடல் அப்படிங்கிறது வந்து ஒரு அன்கான்ஷியஸாக மாறுது. அப்போ என்னென்னா, உங்களுக்குள் இருக்கக்கூடிய நான் அப்படிங்கிற விழிப்புணர்வு அதற்கு எப்பவுமே தூக்கம் கிடையாது. அதனால தான் அதுக்கு பேர் கான்ஷியஸ்னஸ்னு பேர். அது எப்பவுமே கான்ஷியஸாக தான் இருக்கும். அப்போ இது என்ன பண்ணுதுன்னா, உங்களுடைய உடல் மனம் அப்படிங்கிற விழிப்புணர்விலிருந்து உங்களுடைய ஒளி உடல் அப்படிங்கிற விழிப்புணர்வுக்கு அது ஸ்விட்ச் ஆகிக்குது. ஏன்னா நீங்கள் உங்களுடைய மனம் உடல் ரெண்டும் வந்து ரெஸ்ட் எடுக்கும்போது உங்களுடைய அலைவரிசை என்பது உயரும். அப்போ அலைவரிசை உயரும் போது உங்களுடைய தன்னுணர்வும் என்னென்னா ஒரு லெவலிருந்து இன்னொரு உயர்ந்த லெவலுக்கு வந்து ஸ்விட்ச் ஆகிக்கும். இதுவே மரணம் அடைகிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய உடல் மனம் அப்படிங்கிறது வந்து ஒன்று அந்த வெளிச்ச உடலில் இருக்கும், இல்லைன்னா நான் ஒரு ஆத்மா அப்படிங்கிற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூக்கு மாறும். சரிங்களா? அப்போ அந்த மரணம் அப்படிங்கிறது ஒரு shifting the point of view தான். அப்போது நைட்டு நீங்கள் தூங்கும்போது உங்களுடைய விழிப்புணர்வு என்பது வந்து உங்களுடைய ஒளி உடல், வெளிச்ச உடல் அதற்கு வந்து ஷிஃப்ட் ஆகிக்குது. அப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பல்வேறு பரிணாமங்களுக்கு செல்கின்றீர்கள். பொருளியல் சார்ந்த உலகத்தில் மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய தன்னுணர்வானது அருளியல் தளங்களில் வந்து அதனுடைய ஆராய்வுகளை செய்கின்றது. அதன் பிறகு பல்வேறு அனுபவங்களை பெறுகிறது. இப்போது அது செல்லக்கூடிய பல்வேறு தளங்களில் வந்து ஒரு முக்கியமான தளம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆஸ்ட்ரல் ரெல்ம் அப்படின்னு சொல்லுவாங்க, கனவு தளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு குறிப்பிட்ட அலைவரிசையில் அது இருக்குது.
அந்த தளத்தில் தான் வந்து உங்களுடைய அன்புக்குரியவர்களுக்கும் உங்களுக்கும் முன்னான தொடர்புன்றது பொதுவாகவே நிகழும். உங்கள் அன்புக்குரியவர்கள் மட்டுமல்ல, உங்கள் விதி நிர்ணயத்தில் எந்தெந்த தெய்வங்கள் உங்களுக்கு வந்து அக்ரிமெண்ட்டில் இருக்கோ, ஒரு தேவதைகள் அக்ரிமெண்ட்டில் இருக்கோ, மற்ற ஆன்மாக்கள், மனித ஆன்மாக்கள், மிருக ஆன்மாக்கள், எல்லா ஆன்மாக்களுடைய தொடர்பும் அங்கே தான் நிகழ்கின்றது. உங்களுடைய கடந்த கால நான், past self and future self, உங்களோட விதி நிர்ணயத்தையே நிறைய ஆன்மாக்கள் எடுத்து விளையாண்டு கொண்டு இருக்கும். நேரத்திற்குட்பட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களோட வயசு 40னா உங்களோட விதி நிர்ணயத்தில் 60 ஆண்டுகள் என்னவோ அந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஆன்மாக்களும் உண்டு. இப்போ தான் 20 வயதில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஆன்மாக்களும் அப்படி இருப்பாங்க. So past and future selves அப்படிங்கிறதும் இருக்கும். உங்களோட விதி நிர்ணயம்ங்கிறது ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட ஒரு டிவிடி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு படத்தை வந்து யார் வேணால் போட்டு பார்க்கலாம் இல்லையா? இப்போ நீங்கள் உங்கள் படத்தை ஒரு ஒரு உங்கள் விதி நிர்ணயத்தை நீங்கள் உங்களுடைய டிவியில் பார்த்துட்டு இருக்கிறீங்க, இந்த வாழ்க்கை இந்த நேரம்னு. அதே விதி நிர்ணயத்தை வேறொரு ஆன்மா வந்து அதனுடைய நிஜத்தில் வந்து இப்போ தான் வந்து ஒரு 20வது வயசில் அது கடந்துட்டு இருக்கும். புரியுதுங்களா? இப்படிப்பட்ட ஆன்மாக்களோடும் உங்களுக்கு தொடர்பில் இருக்கின்றது. அப்போது இதில் நிறைய நீங்கள் ஜேர்னி பண்ணுறீங்க, எக்ஸ்ப்ளோர் பண்ணுறீங்க, இன்ட்ராக்ட் பண்ணுறீங்க, ஹீல் பண்ணுறீங்க, கிடைக்குது உங்களுக்கு நிறைய வழிகாட்டுதல் அந்த தளத்தில் கிடைக்குது. இப்போது என்னென்னா, உங்களுடைய தன்னுணர்வானது மீண்டும் அந்த உடம்பு மனம் அப்படின்றதுக்கு திரும்பும் பொழுது இந்த அனுபவங்கள் அனைத்தும் ஒரு தற்காலிகமாக வந்து பிளாக் பண்ணப்படுறது. ஏன்னா உங்களோட மனம் அப்படிங்கிறது வந்து மனித அனுபவங்களுக்கு மட்டுமே வடிவமைக்கப்பட்டதாகும். நீங்கள் உங்களுடைய வெளிச்ச உடல், அதாவது ஒளி உடல் செய்யக்கூடிய அந்த ஆன்மீக அனுபவங்கள் மொத்தத்தையும் வந்து அதனால் இன்டெகிரேட் பண்ண முடியாது. அது அதனுடைய கெப்பாசிட்டியில் கிடையாது. புரியுதுங்களா? அது வந்து ரொம்ப ரெஸ்ட்லெஸ் ஆகிடும். அப்படியெல்லாம் வந்து இது போட்டால் ஏற்கனவே நம்ம மனுஷ வாழ்க்கையிலே 1008 பிரச்சனை இருக்குது மனசில், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், இதையும் இதோட வந்து சேர்த்த முடியாது. அப்போ என்ன ஆகுது, ஒரு சில அனுபவங்கள் மட்டும் உங்களுடைய ஆன்மா அவ்வப்போது அனுமதிக்கும். ஏன்னா நீ வெறும் உடல் மனம் மட்டும் கிடையாது, you are multi dimensional. உங்களோட ஆன்மாங்கிறது வந்து பல பரிணாமங்களில் வந்து அது அதனோட நிலைப்பாடு இருக்குது. அப்படிங்கிறதுனால சில சில ஞாபகங்கள் மட்டும் உங்களுக்கு கிளிம்ஸாக வரும். அந்த ஞாபகங்களுக்கு பேர் தான் கனவுகள்னு பேர். புரியுதுங்களா? அப்போது விஷயம் என்பது என்னென்னா, நான் எப்படி இருந்தவர்களை ஆஸ்ட்ரல் ப்ரொஜெக்ஷன் மூலமாக பார்க்கறது அப்படிங்கிறது கேள்வி இல்லை. அந்த ஆஸ்ட்ரல் ப்ரொஜெக்ஷன் அப்படிங்கிறது உங்களுடைய உடம்பை கடந்து உங்களோட உடம்பே நீங்கள் ஒரு ஆத்மாவா அல்லது ஒரு வெளிச்ச உடலாக வந்து ஒளி உடலாக அது பார்க்கும் தன்மைக்கு பேர் தான் ஆஸ்ட்ரல் ப்ரொஜெக்ஷன் பேர். இந்த தன்மைங்கிறது நீங்கள் தூங்கும்போது தினமும் நிகழ்கிறது. அப்போது இது வந்து சாத்தியமான்னு கேட்கறதுக்கு பதிலாக ஏற்கனவே நிகழ்ந்து கொண்டிருக்கிறவை வந்து நான் எப்படி ஞாபகம் கொள்வது அப்படிங்கிறது தான் கேள்வியாக இருக்கணும். நீங்கள் உங்களோட அன்புக்குரியவர்களை ஏற்கனவே தூங்குனதுக்கு பிறகு மீட் பண்ணுறீங்க, அதை எப்படி நான் ஞாபகத்துக்கு கொண்டு வர்றது அப்படிங்கிறது தான் கேள்வியாக இருக்கணும். புரியுதுங்களா? உங்களுக்கும் அவருக்கு பிரிவுன்றதெல்லாம் கிடையாது. எப்படி ஞாபகத்துக்கு கொண்டு வருதுன்னா ரெண்டு, ஒன்று உங்களுடைய கனவுகளை வலிமைப்படுத்தலாம், இன்னொன்று ஆஸ்ட்ரல் ப்ரொஜெக்ஷன் நீங்கள் கற்றுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து கனவுகளை வந்து ரீகால் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஒரு நேச்சுரலான ஒரு வழி, ரொம்ப ஹார்மோனியஸான வழி, உங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இது எப்போ உங்களுக்கு நிகழும், கனவுகள் வந்து ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய அலைவரிசையை நீங்கள் உயர்த்தும் போது.
When you raise your frequency, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், உங்களோட வாழ்வியல் என்பது வந்து உற்சாகமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், நிறைவாக இருக்கணும். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செயல் வடிவம் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். செயல் வடிவம் கொடுக்காம நான் இப்படி ஆனால் எனக்கு ஆசை, எனக்கு இப்படி இருந்தால் எனக்கு ஆசைன்னு கற்பனை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அலைவரிசை உயராது. மனிதனாக இருந்தால் அதுக்குரிய செயல் வடிவம் கொடுக்கணும். அப்படி நீங்கள் கொடுக்க கொடுக்க உங்கள் வாழ்வியல் அப்படிங்கிறதே பிடிச்ச வேலையை செய்கிறது, பிடிச்ச விஷயங்களை செய்கிறது, பிடிச்ச மாதிரி வீட்டை வச்சுக்கிறது, பிடிச்ச மாதிரி சமைக்கிறது, ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, உடல் மனதை அப்படிங்கும்போது உங்களுடைய அலைவரிசை என்பது வந்து கன்சிஸ்டண்ட்டாக பாசிட்டிவாக இருக்கும்போது இந்த கனவுகள் அப்படிங்கிறது ஒரு நாளைக்கு நீங்கள் நைட்டு ஒன்றுக்கும் மேற்பட்ட கனவுகள் வருவதை உங்களால் ஞாபகம் வச்சுக்க முடியும். அந்த கனவுகள் என்பது வந்து தெளிவாகவும் ரொம்ப கிளியராகவும் ஞாபகம் வச்சுக்க முடியும். அதில் ஒரு உச்சகட்டமான நிலை அப்படிங்கிறது என்னன்னு சொன்னால், அந்த கனவுகள் இருக்கும்போதே நான் கனவு கண்டு கொண்டிருக்கின்றேன்னு அந்த ஞாபகத்தில் இருக்கிறது. கனவுல உங்களுக்கு இதுதான், இது கனவுனே தெரியும் உங்களுக்கு. இப்போ நீங்கள் அந்த கதாபாத்திரமாக மட்டும்தான் இருப்பீங்க. தூங்கி எந்திரிச்சதுக்கு பிறகு தான் அது கனவுனே தெரியும். அந்த நிஜம் ஒரு கனவுன்னு. அந்த நிஜம் வந்து கனவு காணும்போது உங்களுக்கு நிஜமாகவே தெரியும். ஆனால் அந்த லூசிட் ட்ரீமிங் அப்படிங்கிற ஸ்டேட்டில் கனவு கண்டு இருக்கும்போது இது கனவு தளம் அப்படின்னே உங்களுக்கு தெரியும். அதில் உங்களுடைய இன்ட்ராக்ஷன், உங்களுடைய அன்புக்குரியவர்களை நீங்கள் பார்க்கும்போது அது உங்களுக்கும் அன்புக்குரியவர்களுக்கும் உண்டான ஒரு சாதாரண கனவாக இருக்காது. ரியல் இன்ட்ராக்ஷன் எப்படி இருக்கோ, இப்போ பூமியில் மனுஷனா நீங்களும் அவர் இன்ட்ராக்ட் பண்ணீங்க இல்லையா, கிட்டத்தட்ட அதே மாதிரியான அதை விட இன்னும் பலமான ஒரு ப்ரொஃபவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்கும். அப்போ அதுக்கு வந்து என்னென்னா, இதில் மந்திரத்தில் மாங்காய் அடிப்பதல்ல. அதாவது நம்மளுடைய ஆன்மீகங்கள் எல்லாமே என்னன்னு சொன்னால், என்ன பண்ணால் இது என்ன கிடைக்கும் எப்படின்ட்டே இருப்பாங்க. ஆனால் வந்து அவங்க வாழ்க்கையில் வந்து முயற்சி பண்ணவே மாட்டாங்க. உற்சாகமாக இருன்னு சொன்னால் என்னடா அது, ஏன்னா ஏன் வந்து நிறைய பேர்த்தோட வாழ்க்கை வந்து ஒரு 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 கலைநயமாக மாறுறது இல்லைன்னு சொன்னால், அவங்களுக்கு வெளியில் வாழ்க்கையில் பெருசாக தடை இல்லை, மனமே தான் தடையாக இருக்குது. 95% அவர்கள் மகிழ்ச்சிக்கு அவர்களே தடையாக இருப்பார்கள். அதை அவங்க புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. அது அந்த விழிப்புணர்வு வந்தால் தான், ஓ நம்ம வாழ்க்கையை நான் வந்து இன்னும் நல்லா வாழ்ந்திருக்க முடியுமே, வாழ்ந்திருக்க வேண்டுமே, வாழ்ந்திருக்க கூடுமே, ஏன் நான் வாழலைங்கிறது பின்னால் தான் வருத்தப்படுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், உங்களோட மனம் ஏதோ ஒன்று யாரோ ஒருத்தர் மேலே ஃபோக்கஸ் ஆகிருக்குது. இவர் இருக்காரு, இவர் இல்லை, இவர் என்ன புரிஞ்சுக்கல, இவர் எனக்கு ஆதரவு தெரிவிக்கல, இவர் எனக்கு அன்பு செலுத்தலைன்னு. இன்னொன்று, நான் எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கை மேலே, எதிர்பார்த்த மாதிரி சந்தர்ப்பங்கள் வரலன்னு சொல்லி இப்படியே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இல்லைன்னா நான் எதிர்பார்த்த கார் வரல, பங்களா வரல, நகை வரல, நகை பேங்க்கில் விட்டு போயிடுச்சு. இப்படி நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா ஏற்ற இறக்கம், கொஞ்சம் இறக்கம் ஏற்றம் வரும், ரொம்ப கீழே இறக்கம் வந்துடும். கொஞ்சம் ஏறுவீங்க, அப்படியே ஒரு ஸ்லோவாக அப்படியே ஒரு ஆவரேஜாக போயிட்டே இருக்கும். வாழ்க்கை சுபிச்சப்படாது. உங்கள் வாழ்க்கையில் ஆன்மீக வளர்ச்சிங்கிறது வந்து வெறுமனே போய் நீங்கள் கோயிலில் சாமி கும்பிட்டு வருவீங்களே ஒழிய, அந்த தெய்வத்திற்கும் உங்களுக்கும் உண்டான தொடர்பு நிகழுதா, அந்த தெய்வம் வழிகாட்டும் தன்மை புரிஞ்சு கொள்கிற தன்மையில் இருப்பீங்கன்னா நடக்காது. ஏன்னா அதற்குரிய அலைவரிசையில் நீங்கள் இல்லை, இருள் இருக்கிறீங்க, வெளிச்சத்துக்கு நீங்கள் வரணும். அப்போது உங்களுக்கு பிடித்த விஷயங்களை செஞ்சு உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிப்படுத்தும் மனிதனாக மாறினீங்கன்னா அந்த ஆஸ்ட்ரல் ப்ரொஜெக்ஷனுங்கிறது வந்து ரொம்ப எளிதாகவே உங்களுக்கு கிடைச்சிரும். புரியுதுங்களா? அதுதான் உங்களுக்கு தேவை. அதுதான் அந்த வழியாக தான் அவங்களோட தொடர்பு நடக்கும்னா அது நடக்கும்.
இன்னொரு வழி இந்த ஆஸ்ட்ரல் ப்ரொஜெக்ஷனை கற்றுக்கிறது. இப்போ இந்த ஆஸ்ட்ரல் ப்ரொஜெக்ஷனை கற்றுக்கிறது அப்படிங்கிறதுக்கு நிறைய டீச்சர்ஸ் சொல்லி கொடுக்குறாங்க, நிறைய மெத்தட்ஸ் இருக்கலாம். இது வந்து என்னென்னு சொன்னால் உண்மையிலேயே அது உங்களுக்கு ஆர்வம் தருகிறதா அப்படின்னு பார்க்கணும். அந்த ஆஸ்ட்ரல் ப்ரொஜெக்ஷனை கற்றுக்கிறதுல உங்களுக்கு ஆர்வம் இருக்கணும். இப்படி பண்ணால் அவங்கள மீட் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து நிர்பந்தம், நிபந்தனை. அதே மாதிரி இது லவ் அண்ட் கிராட்டிடியூட், அன்பு மற்றும் விசுவாசத்தில் தான் அதை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். பயம் சார்ந்தோ, பாதுகாப்பின்மை சார்ந்தோ, இல்லை பிரிவு சார்ந்தோ நீங்கள் அதை கற்றுக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுடைய அலைவரிசை என்பது உயராது. ஆஸ்ட்ரல் ப்ரொஜெக்ஷனுங்கிறது ஒன்றுமே இல்லைங்க. உங்களுடைய உயிரின் ஒரு மேல்தன்மையை நீங்கள் அதாவது உணர்ந்து கொள்வது. உங்களோட விழிப்புணர்வில் வந்து உங்களோட உயிர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மல்டி டைமென்ஷனல் நேச்சரில் நீங்கள் மனுஷன், மனம், உடல் மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு சின்ன டிப் ஆஃப் the பர்க்கில் இருக்கீங்க. அதாவது ரொம்ப கீழ்நிலையில் இருக்கிறீங்க. இன்னும் உங்களுடைய அலைவரிசை உயரும்போது உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவும் மாறும். அது ஒரு வெளிச்ச உடல் அப்படின்னு மாறும்போது அதுக்கு பேர் ஆஸ்ட்ரல் ப்ரொஜெக்ஷன் பேர். அது வந்து உங்களுடைய எக்ஸ்பேன்ஷன் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் தான். இருக்கிற உங்களுடைய திறமையை உங்கள் அலைவரிசையை உயர்த்துவதன் மூலமாக அதை புரிந்து கொள்வது. எப்படின்னா, ரொம்ப சூடு பண்ணிங்கன்னா பால் பொங்குற மாதிரி. பால் பொங்குறது ஒன்றும் பெரிய அதிசயம் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட சீதோஷ நிலைக்கு மேலே ஆச்சுன்னா அது பால் பொங்குது இல்லையா, அந்த மாதிரி தான். அப்போது என்னென்னா, அந்த மாதிரி நீங்கள் கான்ஷியஸாக நீங்கள் வந்து ஆஸ்ட்ரல் ப்ரொஜெக்ஷன் கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் அதை கற்றுக்கொள்ளலாம். அப்போது அந்த ஆஸ்ட்ரல் ப்ரொஜெக்ஷன் மூலமாக நான் சொல்லக்கூடிய அந்த பார்ப்பது, இறந்த அன்புக்குறிகளை பார்ப்பது, நீங்கள் என்ன பார்க்க முடியுமா பார்க்க முடியும்னு கேட்குறீங்க இல்லையா, அந்த ஒரு சாத்தியமும் அங்கே நிகழும். இப்போ என்னென்னா, சில பேர்த்துக்கு கேள்வி இருக்கும், அவங்க மறுபிறப்பெடுத்துட்டாங்கன்னா நம்ம வந்து அவங்கள மீட் பண்ண முடியுமா கனவு தளத்தில்? அவங்க மனுஷனாக பிறந்துட்டாங்கன்னா நம்மளை மீட் பண்ண, வேற ஒரு பிறவியாக பிறந்துட்டாங்கன்னா அவங்க நம்மளை மீட் பண்ண விரும்புவாங்களா அப்படின்லாம் சில பேர்த்துக்கு சந்தேகம் இருக்கும். இப்போ நீங்கள் மனுஷனாக தான் இருக்கீங்க, நீங்கள் ஆஸ்ட்ரல் ப்ரொஜெக்ஷன் பண்ணி நீங்கள் கனவு தளம்னு போகும்போது அவர்களால் பண்ண முடியாதா? அவர்கள் பிறப்பெடுத்தாலும் சரி எடுக்காவிட்டாலும் சரி, அந்த ஆன்மாவானது பிறப்பெடுக்காமல் அது ஸ்பிரிட்டாக தன்னோட லைட்டை ஃபோக்கஸ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி மறுபிறவி எடுத்திருந்தாலும் அவங்களுடைய ஸ்பிரிட் நேச்சருங்களுக்கு அவங்க வருவாங்க. அவங்களுக்கு உறக்கம் அப்படின்றது ஒன்று இருக்கும் இல்லையா? அப்படி இல்லைன்னா கூட அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ ஸ்விட்ச் பண்ணிக்க முடியும். அதனால் souls are multi dimensional nature. பிறந்தால் வந்து நம்மளை மறந்துடுவாங்கன்றது வந்து ரொம்ப அடிப்படையிலேயே ஒரு கீழான ஒரு, அது ஒரு மெட்டஃபிசிக்கல் Spirituality கிடையாது. இறந்தவங்க வந்து மறுபிறப்பெடுத்துட்டாங்கன்னா நம்மளை மறந்துடுவாங்கன்னு, அது வந்து ஆத்மாவை பற்றி, அந்த ஆத்மாவினுடைய மல்டி டைமென்ஷனல் நேச்சர் தெரியாதனால வரக்கூடிய கோட்பாடுகள் தான் ஒழிய, அந்த மறுபிறப்பு இருபிறப்புக்கெல்லாம் போகாதீங்க. அவர்களை தொடர்பு கொள்ளும் அலைவரிசையில் நீங்கள் இருக்கும்போது உங்களுக்கு அந்த தொடர்பு என்பது எந்த வழியில் நிகழ வேண்டுமோ அந்த வழியில் நிகழும். பார்க்கிறது அப்படிங்கிறது மட்டுமே தான் ஒரே வழின்னு நினச்சிக்காதீங்க. அவர்கள் உங்களை வந்து ஒரு டெலிபதி மூலமாக, அதாவது உணர்வுகள் ரீதியாக அவர்களால் உங்களுக்கு வந்து விஷயத்தை கடத்த முடியும், தொடர்பை உறுதிப்படுத்திக்க முடியும். சில குறிப்புகள் மூலமாக, கனவுகள் மூலமாக, இல்லது சடனாக உங்களுக்குள்ளே தோன்றக்கூடிய ஐடியாக்களாக வரும். உங்கள் விதி நிர்ணயத்திற்கு அது எவ்வாறு நிகழ வேண்டுமோ அது அவ்வாறு நிகழும். இதில் பெருசாக ஆராய்ச்சி பண்ண தேவையில்லை. உங்கள் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுக்கும்போது எப்படி உங்களுக்கு வழிகாட்டுதல் வருதுன்றதை 100% தெரிஞ்சுக்குவீங்க. இந்த ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுக்காமல் சோம்பேறித்தனமாக இருக்கிறவங்களுக்கு தான் அது மாதிரி நிறைய கேள்விகள், இதை பண்ண அது கிடைக்குமா, அதை பண்ண அது கிடைக்குமான்னு.
இந்நேரம் கிடைச்சிருக்கும். இந்நேரம் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை செய்யும் போதே உங்களுக்கு வாழ்க்கையில் சந்தர்ப்ப சூழ்நிலைகள்ங்கிறது வந்து அப்படியே மாறும். அது சேஞ்ச் ஆகி உங்களுக்கு தகுந்த மாதிரி அது மாறும். அதிலே நீங்கள் கண்டுபிடிக்கலாம். புரியுதுங்களா? ஸோ அதனால் ஒன்று பண்ணுங்கள், நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு இன்டென்ஷன், ஒரு உள்நோக்கத்தை வந்து நீங்கள் செட் பண்ணுங்கள். இது எனக்கு அவசியமாக இருக்கும் பட்சத்தில், இது எனக்கு உண்மையிலேயே தேவைப்படும் பட்சத்தில் எனது அன்புக்குரியவர்களோடு இன்றைக்கு கனவு என்ற தளத்தில் நான் அவரை தொடர்பு கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த தொடர்பு என்பது நிகழட்டும் அப்படின்னு போடுங்க. அதாவது என்ன, இது எனக்கு அவசியமாக இருக்கும் பட்சத்தில், தேவையாக இருக்கும் பட்சத்தில் என் அன்புக்குரியவர்களோடு இன்று கனவு தளத்தில் எனக்கும் அவருக்கும் உண்டான தொடர்பு நிகழட்டும் அப்படின்னு உங்களுக்கு மனசுக்குள்ளே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சொல்லிக்கங்க. ஏற்கனவே நிகழ்ந்து கொண்டிருக்கும் அந்த தொடர்பு என் ஞாபகத்திற்குள் என் ஆன்மா அனுமதிக்கட்டும், என் மனம் புரிந்து கொள்ளும்படி என் ஆன்மா அனுமதிக்கட்டும் அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் இந்த இன்டென்ஷன் செட் பண்ணிட்டு தூங்குங்க, பொறுமையாக இருங்க. எப்படியெல்லாம் அந்த வழிகாட்டுதல் வருதுன்ற ரிசப்டிவிட்டியில் இருங்க, அமைதியாக இருங்க, உற்சாகமாக உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை செஞ்சுட்ருங்க. புரியுதுங்களா? நீங்கள் தனியாள் கிடையாது. எப்போவுமே நீங்கள் தனித்து விடப்பட்டவரும் கிடையாது. உங்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவருக்கும் உண்டான உறவுங்கிறது வந்து மரணத்தோடு நின்று விடுவதில்லை. அது இன்னும் பரிணாம வளர்ச்சி அடையும். அவர் ஒரு ஆத்மாவாக இருக்கும் போது அப்போது மனிதனுக்கும் ஆத்மாவுக்கும் உண்டான ஒரு பரிணாம வளர்ச்சி அடைந்த ஒரு தொடர்பாகவும் அதை மாற்றிக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு என்னுடைய அடிப்படை டீச்சிங்ஸை மறந்துடாதீங்க. நீங்கள் எப்பவுமே பாசிட்டிவாக இருக்கணுங்கிறது காரணம் என்னென்னா, அவர் கொடுக்கக்கூடிய, அவர் ஒரு நல்ல நிலையில் இருக்கலன்னா கூட நீங்கள் இருக்கக்கூடியது பாசிட்டிவாகவும் உங்களுடைய உள்ளுணர்வோடு நீங்கள் வந்து கனெக்ஷனில் இருக்கும்போது அவர் ஒரு வேளை கொடுக்கக்கூடிய கைடன்ஸ் அப்படிங்கிறதுல சில முரண்பாடுகள் வந்தால் கூட நீங்கள் கண்டுபிடிச்சிக்குவீங்க. நீங்கள் அதை அன்போடு வந்து என்னென்னா அவரை மேலும் சாந்திப்படுத்துவதற்கு, மேலும் அவர் உயர்நிலை அடைவதற்கு உதவி செய்வீர்கள். அப்போ அவங்க மட்டும்தான் உதவி செய்யணுன்றது. சில சமயங்களில் உங்களுக்கு அவர்களுடைய உதவியும் தேவைக்கும் போது பகுத்தறிவதற்கு அவர்கள் கொடுக்கும் வழிகாட்டுதல் அன்பாகவும் ஆதரவாகவும் நேர்மறையாகவும் இருக்கிறதா அல்லது பயம் சார்ந்து இல்லை ஒரு எதிர்மறையாக இருக்கின்றதா அப்படிங்கிற எப்பவுமே ஒரு தெளிவில் இருக்கணும். அவங்க என்ன நிலையில் இருக்கா, அவங்க இறந்தவங்க எல்லாமே நல்ல நிலையில் இருப்பாங்கன்னு நான் என்றைக்குமே சொன்னதில்லை. அதுக்காக பயப்படவும் தேவையில்லை. அவர்களோட வழிகாட்டுதலில் தடுமாற்றம் இருக்குதா இல்லை தெளிவு இருக்குதாங்கிறத வந்து நீங்கள் தெளிவாக இருந்தீங்கன்னா, ஒரு உயர்ந்த அலைவரிசையில் இருந்தீங்கன்னா தெரிஞ்சுக்குவீங்க. அதனால தான் எப்பவுமே உங்கள் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுங்கள்னு சொல்கிறது. அப்போது ஆஸ்ட்ரல் ப்ரொஜெக்ஷன் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக சாத்தியம். ஒன்று, கனவுகளை வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்கிறது. இன்னொன்று, கான்ஷியஸாகவே ஆஸ்ட்ரல் ப்ரொஜெக்ஷன் அப்படிங்கிறது கற்றுக்கிறது. ஆனால் எந்த மனநிலையிலிருந்து அதை கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். சாத்தியமானு கேட்டிங்கன்னா சாத்தியம்தான். புரியுதுங்களா? அது உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில், அவசியமாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய ஆன்மா அதை அனுமதிக்கும். உங்கள் ஆன்மாவை நம்புங்கள், உங்கள் அன்புக்குரியவர்களுடைய அன்பையும் நீங்கள் நம்புங்கள். சரிங்களா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆன்மீகம் சம்பந்தமான கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் எனக்கு என்னோடய வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் அனுப்பலாம். பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள், ஆலோசனைகள், அதற்கு என்னுடைய கவுன்சிலிங் வேணும்னா அது கட்டணத்துக்குரியது. எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி கொடுக்குறேன். கவுன்சிலிங் என்பது ஃபோன் மூலமாக. சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you.